இந்திய பாகிஸ்தான் ராணுவ நிர்வாக எல்லைப் பகுதியில் நான்காவது நாளாகவும் பரஸ்பர துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தானின் துப்பாக்கி பிரயோகத்திற்கு இந்திய ராணுவ வீரர்கள் தக்க பதிலடி கொடுத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில நாட்களாக இரு தரப்பினருக்கும் இடையே துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்று வரும் நிலையில் பாகிஸ்தான் தொடர்ந்து நான்காவது நாளாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே கப்பல்களை தாக்கி அழிக்கும் ஏவுகணையை இந்திய கடற்படையினர் அரபிக்கடலில் பரிசீலித்துள்ள நிலையில் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தாம் தயாராக இருப்பதனை வெளிப்படுத்தும் வகையில் இந்த பரிசீலனையை மேற்கொண்டதாகவும் இந்திய கடற்படை தெரிவித்துள்ளது. தமது நாட்டில் 130க்கும் அதிகமான ஏவுகணைகளை கொண்ட அணு ஆயுத களஞ்சியம் ஒன்று தம்வசம் உள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீஃப் அப்பாசி தெரிவித்துள்ளார். தமது நாட்டின் கையிருப்பில் உள்ள ஆயுதங்கள் கண்காட்சிக்கானவை அல்லவெனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்குக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இன்று காலை நடைபெற்றது. இந்திய பாதுகாப்பு படைகளின் தலைவர் அனில் சௌகானும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றார். பாதுகாப்பு நடவடிக்கைகள், தீர்மானங்கள் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நிறைவடைந்துள்ளது. இதனையடுத்து இந்தியாவில் தங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்கள் கைது செய்யப்படலாம். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் போது அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது 3 லட்சம் இந்திய ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 14 ராஜதந்திர மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட 850 இந்தியர்கள் அட்டாரி எல்லை வழியாக பாகிஸ்தானை விட்டு வெளியேறியுள்ளனர். அட்டாரி எல்லை வழியாக பாகிஸ்தானுக்குள் பிரவேசித்த பாகிஸ்தானர்களின் எண்ணிக்கை 537ஆக பதிவாகியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதில் 9 அரசு அதிகாரிகள் மற்றும் தூதரக அதிகாரிகளும் அடங்குகின்றனர். இதுவரை பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா மேற்கொண்டுள்ள பாரதூரமான நடவடிக்கைகளே இவை. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தமை மற்றும் அட்டாரி எல்லை கடவையை மூடியுள்ளமை. இதனிடையே பாகிஸ்தானின் சில தொலைக்காட்சிகள் உள்ளிட்ட பிரதான ஊடக நிறுவனங்களின் 16 யூடியூப் சமூக ஊடகங்களை முடக்குவதற்கு இந்தியா நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. BBC வெளியிட்ட தலைப்பு செய்தி தொடர்பில் அதன் இந்திய அதிகாரிகளுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சினால் அறிவுறுத்தல் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. BBC வெளியிட்ட தலைப்பு செய்தியில் பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலை இந்தியாவே நடத்தியதாக குறிப்பிடப்பட்டிருந்ததாக அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே எழுந்துள்ள பதற்ற நிலைமையை கருத்தில் கொண்டு இரு நாடுகளும் பொறுப்புடன் கூடிய தீர்மானம் ஒன்றை எட்ட வேண்டும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவிக்கின்றது. சீனா மற்றும் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர்களுக்கு இடையே தொலைபேசி உரையாடல் ஒன்றும் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் தாக்குதல் குறித்து பாரபட்சமற்ற விசாரணையினை ஆதரிப்பதாகவும் சீனா தெரிவித்துள்ளதாக பாகிஸ்தான் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அண்மையில் ஈரான் இரு நாடுகளுக்கும் இடையில் மத்தியஸ்தராக செயல்பட விருப்பம் தெரிவித்திருந்ததுடன் ஈரான் ஜனாதிபதிக்கும் பாகிஸ்தான் பிரதமருக்கும் இடையே தொலைபேசி உரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. கடந்த 22ஆம் தேதி பஹல்காம் பகுதியில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணையினை தற்போது இந்தியாவின் பயங்கரவாத ஒழிப்பு அமைப்பான தேசிய புலனாய்வு நிறுவனம் மேற்கொண்டு வருகின்றது. தாக்குதல் இடம்பெற்ற பகுதியில் முழுமையான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.